சொன்னால் பயமாக இருக்குனே அப்படின்னா நான் சொன்னேன், பயம் தெளியணும்னு ஒரு கட்டிங் சாப்பிட்டு போடா அப்படின்னு ஐடியா கொடுத்தேன். இவன் கடையில் போய் கட்டிங் சாப்பிட்றோன்னு போனவன் 1.5 குவாட்டரை போட்டு ரோஜா பூ தலைக்கு வச்சு படுத்துட்டான். முழிச்சு பார்த்துருக்கான், மணி காலையில் 12 மணி ஆயிடுச்சு.
ஆ. அச்சச்சோ.
அப்புறம் என்னை காதலத்தனை முடிஞ்சிருக்கான்னு கேட்டேன். சப்ளையர்லாம் எல்லாம் முடிஞ்சு ஊருக்கு போயிட்டாங்கடா போங்கடா அப்படின்னு இருக்கேன். அப்புறம் எடுத்து பார்த்துருக்கேன், வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது, பூவை காணும். அந்த குச்சியை கொண்டு போய் கடையில் I love அப்படின்னு இருக்கேன்.
சார்
அன்னடா சரக்கு இந்த வாடை அடிக்குது அப்படின்னு அவன் அடித்து விரட்டி கடைசியில் அந்த ரோஜா பூராக்கி திருப்பி வித்துட்டு போயிட்டேன். வேற என்ன ஒன்று சொல்கிறேன், முடிச்சு விட்டேன்.
சார், கலங்கிய கண்களை நேசிப்பதை விட மஞ்சுநாதன் அப்பு அண்ணா 14 அன்னைக்கு சொல்றதுக்காக சொல்றேன், ஹார்ட்ல எழுதிங்க.
ஆட்டலையா?
ஹார்ட் இருக்கா 3 பேருக்கும்?
உள்ள கிடக்கு.
அம்மா உங்களுக்கு ஹார்ட் இருக்கா?
அந்த அம்மா யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ரோஜா பூ நான் எங்கே போய் கொடுக்குறது? என் உயரத்துக்கு நான் எப்படி செட்டு பண்ணி கொடுக்குறது?
அவங்கவுங்க மனைவிக்காக சொல்றதுக்காக திருமணமான ஆண்கள் மட்டும் அவங்களுடைய இதயத்தில் எழுதிங்க. நேசித்த கண்களை,
நேசித்த கண்களை,
நேசித்த கண்களை விட நேசித்த சார், 1 கோடி ரூபாய் கார்ல போனாலும் 1 லட்சம் ரூபாய் கார்ல போனாலும் போற ரோடு ஒண்ணுதான், போற கிலோமீட்டர் ஒண்ணுதான். 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் ரோட்டோர கடையில சாப்பிட்டாலும் வயிறு நெம்பதான் செய்யும், பசி அடங்கதான் செய்யும். 3000 சதுரடி வீட்டுல இருந்தாலும் 300 சதுரடி வீட்டுல இருந்தாலும் ஆண்கள்லாம் தனியா போய் இருந்து பாருங்க, தனிமை தனிமை தான். தானா தின்னு வீணா போக முடியாது. ஏரோப்ளேன்ல போகும்போது பிசினஸ் கிளாஸ்ல போனாலும் ஆர்டினரி கிளாஸ்ல போனாலும் இறங்கி வர ஸ்டெப் பண்ணுவோம், எல்லாருக்கும் ஒண்ணுதான் சார். ஒரு குத்து விளக்கை ஏத்தி வைக்கும் பொழுதுதான் உங்க குடும்பமே அம்சமாகும். 1 கிலோ திராட்சை பழம் 80 ரூபாய், உதிர்ந்து போன திராட்சை பழம் 40 ரூபா சார். அதோடைய சுவையும் இதோடைய சுவையும் ஒன்னாதான் இருக்கும். எப்படி கொத்தோட இருக்கும் பொழுது திராட்சை பழத்துக்கு தரம் அதிகமோ, ஒவ்வொரு ஆணும் மனைவியோடு குழந்தைகளோடு மக்களோடு வாழும் போதுதான் உங்களுடைய குடும்பத்திற்கு தரம் அதிகம். நடுவுல நினைச்சு பாருங்க, எல்லா பெண்களும் தாரங்கிற மனைவி என்ன சார் நினைக்கிறோம்? சுமங்கலியா சத்து போக நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற தாரம் சார். ஆனா உங்களோட வாழ்ந்து ஒரு 3 பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் என்ன சார் நினைக்கிறோம்? சுமங்கலியா இருந்து நம்ம காடு சேர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க 3 வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு லோலோல அலையக்கூடாதுங்கிறதுனால தான் உங்களை காடு சேர்த்துட்டு பின்னாலே நாங்க அமங்கலியா வாழும் நினைக்கிறது மனைவிங்கிற உறவு இல்லையா நடுவர்? இந்த உலகமே 3 விஷயத்தை மையம் கொண்டது சார்.
ம்
படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருக்கிட்ட இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருக்கிட்ட இருக்கு? லக்ஷ்மி கிட்ட இருக்கு. அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. என்ன சார் வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருக்கிட்ட இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு. ஆண்டவனே ஒரு குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் ஒரு மனைவின்னு ஒப்படைக்கும் பொழுது நீங்க 3 பேரும் ஒப்படைச்சிட்டு போங்க சார். வளைஞ்சு கொடுத்தாதான் சார் வானவில் அழகு, வளைஞ்சு கொடுத்தாதான் சார் புருஷனுக்கு அழகு. வானவில் வண்ணங்களால் அழகு, வாழ்க்கை அவரவர் எண்ணங்களால் அழகு. அடுத்த ஒரு மஞ்சுநாதன் நல்ல எண்ணங்களோடு பேச வேண்டும் என்று கூறி எல்லா ஆண்களும் லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃப் கூட வாழ்க்கை. கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகத்துல நீங்க ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட வீட்டுல ஆம் ஆம்னு சொல்லுங்க. தேவதை மாதிரி மனைவி கிடைக்கலன்னு யாரும் கவலைப்படாதீங்க. கிடைச்ச மனைவியை தேவதையை வச்சு பாருங்க. ஆண்மைங்கிறது என்ன தெரியுங்களா? ஒரு பெண்ணிற்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை, ஒரு பெண்ணிற்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை, தன் மனைவியை குழந்தையாக பார்த்துக் கொள்வதன் ஆண்மை நடுவுல. அப்படி ஒவ்வொரு மனைவியும் குழந்தையாக பார்த்து கொள்ளுங்கள். உங்க அம்மாவுக்கு நீங்க குழந்தையா இருக்கலாம், உங்க குழந்தைய சுமக்கிறது நாங்க தான்.
தரமான வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பது தாரமே தாரமே என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். அம்மா கலக்கி எடுத்திருக்கீங்க. டாடாடா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க அந்த அம்மாக்கு. சிறப்பான பேச்சு. அப்படி எந்த இடத்துல இறக்கி விட்டாலும் உடனே பசேரி ஊருக்கு போயிடும். அப்படி ஆளு. ஆனால் அன்னைக்கு இந்த இடத்துல இத்தனை சுற்றி சுற்றி இருக்குன்னா என்ன காரணம்? பசி இல்லை. அந்த எப்படி ஆளுகளை கூட்டி வந்திருக்கோம் பாருங்க. நான் நீங்கள் சிரிக்காட்டினாலும் எங்கள் மேடையில் எல்லாரும் அப்படியே ஒரு அதெல்லாம் அந்த அம்மாலாம் மெனக்கட்டு சிரிக்கேன். சிரித்தா 50 ரூபா கூட கொடுப்பேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் உம்முன்னு உட்காந்ததால 50 ரூபாய் பிடிச்சிட்டு விட்டுருவேன், அவ்வளோதான். அதனால் அவனும் அப்பப்போ சிரிப்பேன். இப்போ தாயா தாரமா ரெண்டு. ஆனால் இப்போ வரப்போகிற ஆள் தான் மிகப்பெரிய ஜாம்பவான். உள்ளமே உனக்குத்தாம் உசுரே உனக்குத்தாம், உள்ளமே உனக்குத்தாம் உசுரே உனக்குத்தாம், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான். மஞ்சுநாதனுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆஹா, எல்லாரும் உள்ளத்தை பெண்ணுக்கு கொடுப்பாங்க, நான் அந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் என் மஞ்சுநாதனுக்கும் கொடுப்பேன் என்பதைத்தான் நான் உறுதியாக உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன்.
Hello hello testing, hello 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 check, hello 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 hello.
Check hello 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 check hello
இதே அது நல்லா இருக்குது வேற, அதாட்டம் வைக்கல.
என்னைய மாதிரி உட்காரு,
உங்க விதியா 3 மணி நேரம் முக்கறக்கு அல்லையில் வந்தோமா அரை மணி நேரம் பேசுனோமா காசு வாங்கணுமா? நடுவராக உட்காந்து 3 மணி நேரம் முக்கிறது.
அப்படி உட்காருப்பா.
நான் சிவ சிவான சிவன வருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்து எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணோ சரணம் காட்டூர் வீதியிலே அப்பா மங்கள கணபதியே. நல்ல கணபதியை நாங்காலமும் தொழுதால் அல்லல் வினை எல்லா மகளுமே சொல்லறியானை தொழுதால் வினிதீரும் நம்பிக்கையுண்டு நமக்கு விக்னேஸ்வர கடவுளே. அங்கே நாடம்பளமா நல்ல வல்லம் பச்சரிசி மொந்தம்பளமா முக்கணியும் சர்க்கரையும் தேனோட பலாச்சுளையும் விட்டாதரிமாவும் பாகோடு எடுத்து தந்தனப்பா கப்ப கணபதியே. இன்னைக்கு நாளகால வேளையிலே எடுத்தாங்க ஒரு விரிநூலு போட்டாங்க ஒரு கலசமப்பா. கலசத்துக்குள்ளாலே வரகரிசி ஏழ வரகரிசி 88 காவலும்பா வரகரிசி 62 காவலும்பா 12 காலாகாதொரு காலம் வந்ததோர் திருக்காலோ.
ஆத்தா மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டே அடுலாட கன்னி சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே. அந்த மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்த மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்த இந்த கரட்டூர் வீதியிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே அம்மா. நாடு கோநாடு அழகு உண்ணி வளநாடு ஊஞ்சலூர் பட்டணம் 9 தலவாசம் பாச்சலூர் பட்டணம் 18 தலவாசம். அந்த 18 தலவாசம் 92 காத கோட்டை 16,000 வல்லக்காடு கட்டியாண்டம் அவராசே அன்னமார் சாமிகளே. இன்றைக்கு கொட்ட மரத்தடியே கொட்ட மரத்தடியே குச்சருக்கு கணபதி ஒரு கடுகடிச்சா ஏழா பொழந்த சின்ன பெரியண்ண உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தியம் தவறாத தெய்வ எங்கதாம் அறிவத்தெடுத்து அந்த அருக்காணி தங்கமே நான் கூப்பிட்டு அழைக்கிறேன். நீ கொண்ட முடியவத்து இந்த கரட்டூர் வீதியிலே விளையாட வாரும் அம்மா. இந்த காட்டூர் சனமல்ல ஆளுக்கு ஒரு வனம் போட்டு, காட்டூர் சனமல்ல ஆளுக்கு ஒரு வனம் போட்டு இன்னைக்கு ஏழு ஏழு கன்னிகளை சட்டேடு கன்னிகளை நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. ஆத்தா மகமாயி எழுந்தாட வேணும் அம்மா. 69 குலசாமிகளே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வரும் ஜாமைய புறத்தால அலைக்கட்டுமா, அந்த சாம்பராணி வாசகிய அலைக்கட்டுமா, ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியமா இருக்க குடி மாறியலை அலைக்கட்டுமா, அந்த இருந்து வரம் தருபவளை அலைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அலைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அலைக்கட்டுமா.
கோபம் பொறுக்க மாட்ட கோயம்புத்தூர் காரியம கோண கொண்ட நீலிகளை அழைக்கட்டுமா? அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா? ஆக்க கொடுப்பாளா அத்தன் ஒரு அம்மனவ ஆடி வர ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த ஆனங்கூர் காரியலை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
ஓர வாக்கல தாயே கண்ணிகளே, ஏழேழு கண்டியம்மா எழுந்தாட வேண்டாமா? அருக்காணி தங்கம்மா ஆடி வர வேண்டாமா? பொன்னி வளராட்ட விட்டு வீரமலை காட்ட விட்டு தாயே மகராசி ஓடோடி வாமா. நிகத்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்க நெய்யூத்தி நானும் லோதிக்கு மம்மூட்டியா. நிகத்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்க நெய்யூத்தி நானும் லோதிக்கு மம்மூட்டியா. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தியே. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தியே. அல்லை கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
அங்கே
அங்கே இடி முழங்குது தங்க கலசமினுது.
கருப்பசாமி
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
மலையா மலையலக மலையா உண்டு வண்டி மலையா மலையலக மலைய உண்டு வண்டி சிலையாயிருக்கும் அவ சீரியாடி ஓடி வர அங்கே ஐயா
அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
அப்பா கருப்பா 18 படிக்கருப்பா வரதாலும் மேய்க்கருப்பா சங்ககிரி முனியா அண்ணாமலையாரே அருக்காணி தங்கமே அண்ணமாரே உனக்கு மீச துடிக்கலையோ முன்கோப மாவழியோ அப்பப்பா குறும்பா உனக்கு குறும்பக்கடா வெட்டி கொண்டாந்த 300 ரத்தம் அங்க நுனிநாக்கடலை அப்பா குறும்பா. அப்போ வெள்ள குதிரையில வேட்டையாடி வராம் பாரு. வெள்ள குதிரையில வேட்டையாடி வர மறு சட்டை நல்ல கருஞ்சட்டை கழுத்து மேல ஏத்தி கட்டி அங்கே ஐயா அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது நம்ம கரட்டூரிலே எங்க மங்களநாயகே மாங்கல்ய தோஷ நீக்க அப்பா மங்கள கணபதி ஆத்தா பொட்டுச்சாமி அந்த குறும்பரோடு தங்க கலசம் நாளக்கால வேளையிலே அங்க தக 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 தகன்னு பண்ணுது. எல்லாருக்கும் நல்லா கைதட்டு கொடுங்க பார்க்கலாம். மேலி விழிக்கும் கை மேல்வேந்தார் வாக்கும் கை.